புதன்கிழமை ஈவினிங் பார்த்திங்கன்னா தம்பி வந்து ரொம்ப பசியாச்சு, மத்தியானம் ஒழுங்காக சாப்பிட்லேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தால் சரி அவனுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் டெலிவரி ஆயிடுச்சு. கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாப்பா ரொம்ப நாளாக கேட்டிருந்தா அம்மா கேக் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு, சரி அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வேலை செய்யவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் ஆயிருச்சு. கிச்சன் சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம், சரி கையோடு அதெல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சைடில் வந்து பாப்பா விளையாண்டுட்டு இருந்தான். நீங்கள் ஹஸ்பண்ட் தெரியாமல் ஏதாவது ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் வந்து இந்த இட்லி ஊற்றுறது தான் வந்து வாங்கியிருந்தேன். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு பிளேட் வந்து துணிலையும் இன்னொரு பிளேட்டுக்கு அந்த பிளாஸ்டிக் சிலிக்கான் இது வந்து வச்சு ஊற்றி பார்த்துருந்தேன். ரெண்டுக்கும் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அதுலேயும் வீட்டு வருது, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா துணிலையாவது லைட்டாக தான் ஒட்டியிருக்கு, பட் இதில் வந்து நல்லாவே ஒட்டியிருக்கு. சரி இது வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நைட் டின்னருக்கு வெங்காய சட்னி அரைச்சி இட்லி சுட்டு சூப்பராக டின்னர் முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்.